கயல் இப்போ மிகப்பெரிய ஒரு முடிவை எடுக்கல அப்படின்னா, கண்டிப்பா இந்த வீட்ல அவங்கள விட வந்து பார்த்தீங்கன்னா கேவலமானவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஏற்கனவே அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மேல அவ்ளோ கோவத்துல இருந்தது மட்டும் இல்லாம, கயல ஒரு மனுஷியா கூட இப்ப மதிக்கிற மாரி இல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி ஆண்டுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இந்த குடும்பத்தை எப்படி தூக்கி நிறுத்துறது அப்படின்ற மாரி சொல்லி நம்ம கயல் அவ்ளோ போராடிட்டு இருந்தாங்க. ஆனா விக்னேஷ் கிட்ட அந்த குழந்தைய கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு விஷயத்துல அன்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மேல செம்ம கோவம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல இப்போ நம்ம அ இவங்க அதாவது தேவி வந்து பார்த்தீங்கன்னா, இப்பவும் தன்னோட அக்கா மேல வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது தன்னோட பொ- மகனை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இந்த விக்னேஷ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதுக்காக மரியாதை என்ன ஏது அப்படின்றத வந்து யோசிக்காம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பணிவா தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில விக்னேஷ் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு தேவி பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாம, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கையில மதிப்பாங்களா, கையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா பேசுவாங்களா அப்படின்றத கேட்டா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம இந்த விக்னேஷ் இருந்துட்டு அ உங்க அக்கா கயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, இந்த குழந்தை இனிமே என்னோடது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி இந்த குழந்தை கிட்டக்கு வரமாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் என்னாச்சு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். அதுவும் இல்லாம தேவிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷை வந்து நல்லபடியா குணமாக்குறதுக்கு, விக்னேஷ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக குழந்தைய இப்போதைக்கு டெம்பரவரியா தான் கொண்டு போய் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைத்தா, இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தேவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பக்கமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம், என்னக்கா நடக்குது இங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பக்கம் நம்ம தேவி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து கேட்கறாங்க. இந்த விக்னேஷ் சொல்றது எல்லாமே உண்மையா என்ன ஏது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கயல் அப்படியே வந்து தலையை தொங்க போட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சைலண்டா இருக்காங்க அப்படின்னாலே அதுக்கு உண்மையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சொல்றது எல்லாமே உண்மைன்னு தான் அர்த்தம். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விக்னேஷும் வேதவல்லியும் தெரிய வைக்கிறாங்க. இவங்க இப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா தலையை குனிஞ்சு அமைதியா நிக்கிறத பார்த்தாலே தெரியலையா, உண்மையிலேயே இதுதான் நடந்துச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா யாராலையுமே இதை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி என் பேர குழந்தைய நாங்க விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வேதவல்லியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ அதாவது என்னோட குழந்தைய விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கிருந்து தூக்கிட்டு போறதுக்கு தயாரா நின்னுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம தேவி இருந்துட்டு, என்னக்கா காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க, நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியுமா, நீங்க எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் வந்து பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல தேவி கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தேவி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட, இங்க பாருக்கா, இதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவை நீடிக்கணும் அப்படின்னா என் மகன் என்கிட்ட இப்பவே வந்தாகணும். அதுவும் இல்லாம நீ எப்படி கொண்டு போய் விக்னேஷ் கிட்ட கொடுத்துட்டு வந்தியே அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இப்போவே நான் இங்கிருந்து வீட்டுக்கு போகும்போது என்னோட மகனோட போகணும், இல்ல அப்படின்னா கண்டிப்பா உன்னை அக்கான்றதே வந்து பார்த்தீங்கன்னா நான் அடியோட வெறுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ தேவி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் என் பையனோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகல அப்படின்னா கண்டிப்பா நான் வீடு திரும்பும்போது பொணமா தான் திரும்புவேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்றாங்க.
இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம தேவி ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன்னைய உன்ன விக்னேஷ அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து வைக்கிறேன். நீ எதுக்காக கவலைப்படுற? அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேவிக்கு அதெல்லாம் நம்பிக்கையே இல்ல. ஏன்னா விக்னேஷ் பண்ணிட்டு இருக்க காரியங்கள்லாம் அந்த மாதிரி. அக்கா நீங்க இதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு என் குழந்தை வேணும் அவ்வளவுதான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேற எதுவுமே வேணாம். முதல்ல என் குழந்தைய அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கயலால விக்னேஷ் கிட்ட போயிட்டு அந்த குழந்தைய திரும்ப கொடுங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி கிட்டயும் சமாதானப்படுத்த முடியாது. இப்போ நம்ம கயலுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி இருந்துட்டு ஆஹ் கயல் இப்போ என்ன பண்ண போற, என்ன பண்றது இப்போ, தேவி வேற இவ்வளவு கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்கா, இப்போ எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கிட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்கி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு கொடுத்துருக்கிறதுனால இப்போ கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால அடுத்ததா போலீஸை வச்சுதான் இது எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கையில இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மு- முயற்சி வந்து எடுக்கிறாங்க. அதாவது நான் அப்ப செஞ்சது தப்பு தான், அதுக்காக நான் உங்க காலில் வேணாலும் விழுறேன், ஆனா தேவியோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தேவி கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்க தேவி கூட சந்தோஷமா வாழ்றதுன்னா பிரச்சனை கிடையாது, ஆனா அதே சமயம் தேவியோட குழந்தைய கொடுத்துட்டு போங்க, நான் தானே கொடுத்தேன், நானே இப்போ வந்து கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்போ விக்னேஷ் இருந்துட்டு அது எப்படி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரும்போது கொடுத்துட்டு போயிடுவீங்களா, இப்போ என்னடான்னா வந்து மறுபடியும் கேட்டா நாங்க கொடுத்துருவோங்களா, கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கயல் இதை எப்படியும் விட போறது கிடையாது. ஏன்னா போலீஸ்ல ஆல்ரெடி கயலுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை வந்து நம்பிக்கை வந்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நேரா வந்து இந்த விக்னேஷ் அவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்காரு இல்லையா, குழந்தைய கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி ஏற்கனவே வேதவல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதாவது குழந்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தூக்கிட்டு போறதுல இந்த வேதவல்லிக்கு அந்த அளவுக்கு ஆட்சேபனை கிடையாது. அப்படி தூக்கிட்டு போனா இப்ப என்ன நடக்கும், அதாவது நம்ம அஹ், விக்னேஷ் ஏற்கனவே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு தயாரானதுக்கு காரணமே அந்த குழந்தை தான். அந்த குழந்தை இல்லாததுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்த போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி குழந்தைய தூக்கிட்டு போகலாம், குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் ஒரு ஆறு மாசம் கூட ஆகல, அப்படி இருக்கும்போது இந்த மு- இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் ரொம்ப அவசியம், அதுவும் இல்லாம அம்மா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விக்னேஷை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க கிட்ட இருந்து குழந்தைய வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா விக்னேஷ் இருந்துட்டு அங்கிருந்து குழந்தைய தூக்கிட்டு எஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா கடைசியில நம்ம கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்னேஷை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்அப்ல அடைக்க ஆரம்பிச்சாங்க. விக்னேஷ் நீங்க ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க, ஆனா அதையும் தாண்டி என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கல அப்படின்னா யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பச்சை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கொல்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலுக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு போலீஸ்ல ஸ்ட்ராங்கான கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விக்னேஷ். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தேவி சொல்லிட்டு இருந்தா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் இருந்தா அவளோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கண் அதாவது நிம்மதியா இருக்காது, சந்தோஷமா இருக்காது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அது எல்லாத்தையுமே இப்போ வந்து இப்ப என்ன உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சிட்டீங்களே அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விக்னேஷ வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்ல வச்சுர்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான அ இது வந்து குடுங்க, கேஸ் குடுங்க. அதுக்கப்புறம் மத்தது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி போலீஸ் சொல்ல, ஒரு பக்கம் தேவி இருந்துட்டு இதுக்கப்புறம் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையில வரவே கூடாது. எனக்கு என்னோட புள்ள மட்டுமே போதும். அந்த விக்னேஷ் தேவையே இல்ல. மறுபடியும் என் புள்ளன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரக்கூடாது. அதனால நான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் குடுக்குறேன் அப்படின்ற மாரி சொல்லி நம்ம அ தேவி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கையில இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையா இரு தேவி, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். இப்படியே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதுவும் இல்லாம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்லாம் குடுக்க வேணாம், விட்டுடலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இல்லக்கா இதுக்கு மேல உங்க பேச்ச கேட்கிற மாரி இல்ல. எப்போ என் புள்ளைய கொண்டு போய் அவங்ககிட்ட குடுத்து அங்கேயே வந்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தேவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்க மாட்டா, தேவி வரமாட்டா அப்படின்ற மாரி சொல்லிட்டு வந்தீங்களோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேச்சு எல்லாத்தையுமே கேட்கறதில்லன்னு ஆயிடுச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் எதையுமே வந்து கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம அ விக்னேஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கயல் இருந்துட்டு, அதாவது பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சுறாங்க. அ நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் அ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விக்னேஷ். அதுவும் இல்லாம நீ அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்தப்போ ரொம்ப மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியக்காரன் மாரி வந்து நின்னுட்டு இருந்த. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இருந்தா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீ சமாதானம் ஆயிடுவ. நீ நல்லபடியா ஆயிடுவ அப்படின்றதுனால தான் நான் தேவி கிட்ட இருந்து குழந்தைய அதாவது தேவி வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னா. அப்பவும் உன் மேல நம்பிக்கை வச்சு அந்த குழந்தைய கொண் கொண்டு வந்து குடுத்து உன்ன வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தலாம். உன்ன நல்லபடியா குணமாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி கூட வந்து சந்தோஷமா வாழ வைக்கலாம் அப்படின்ற மாரி பார்த்தா, ஆனா கடைசியில இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் இல்லாம இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, உங்க மகன் உங்களுக்கு கிடைப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. அதே மாதிரி இந்த கேஸ் யாருக்கு சாதகமா தீர்ப்பு வருதோ இல்லையோ, இதுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த குழந்தைய குடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேன். தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய குடுக்கலாம் அப்படின்ற மாரி சொன்னாலுமே கூட, நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்க போறது கிடையாது. அதே மாரி கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, தாய் பக்கம் தான் வந்து அந்த குழந்தை இருக்கணும். தாய் கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிடும். நீ இனிமே எங்க போய் மோதி முட்டினாலுமே கூட உன் குழந்தை உனக்கு இல்ல. அப்படி உனக்கு வேணும் அப்படின்னா தேவியையும் அதே மாதிரி வி அ குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கோ. குழந்தைய ஏத்துக்குவ. தேவிய ஏத்துக்கிட்டன்னா போதும் ஆட்டோமேட்டிக்கா உன் குழந்தை உன்கிட்ட தான் இருப்பான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு விக்னேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் இப்படி ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ்க்கு பயங்கரமான கோவம். அதே சமயம் இந்த வேதவள்ளி இருந்துட்டு இன்னும் நல்லா ஏத்தி விடுவாங்க. ஆல்ரெடி ஏத்தி விட்டு, ஏத்தி விட்டு தான் இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த கள்ள நோட்டு விஷயத்திலயும் அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அ விக்னேஷ தூக்கி ஜெயில்ல வச்சு, கடைசியில நம்ம எழில்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ வெளியவே விட்டாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வந்து புரிஞ்சுக்காம இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கிறது உண்மையிலேயே அவங்களுக்கு யோசிக்க வேண்டிய விஷயமாயிடுச்சு. அதே மாதிரி கயல் தெளிவா சொல்லிடுறாங்க, உங்க அம்மா பேச்சை கேட்கிற வரைக்கும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்க மகன் கூட சேரவே முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு சொல்றதுதான் என்னைக்கும் தேவி, குழந்தை, நீங்க எல்லாருமே கூடிய சீக்கிரத்துல சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களோட மனசை நான் சீக்கிரமா மாத்துவேன். ஆனா நீங்க இவ்வளவு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கிறது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருவருப்பா இருக்கு. இதுக்கு மேலேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க அம்மா சொல்ற பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம நாங்க சொல்ற பேச்சை கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்னேஷ் இருந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாரு. ஏன்னா கயல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது இதுக்கப்புறம் வேதவல்லி வந்தா வேதவல்லியை பார்க்க விடவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி விக்னேஷ் இருந்துட்டு நீங்க குழந்தைய கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு என்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்க பாத்தீங்க பிரிச்சுட்டீங்களா, உங்களை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது யாரு விக்னேஷ் பிரிச்சது? அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா தேவி கிட்ட இருந்து குழந்தைய கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன் பாத்தியா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உண்மையிலேயே செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய அம்மா கிட்ட இருந்து பிரிச்சது, உங்ககிட்ட இருந்து நான் பிரிக்கல. உங்களோட கோவத்தினால, உங்களோட முன் கோவத்தினால, நீங்க பண்ண காரியத்தினால உங்களை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை ரொம்ப தொலைவு தள்ளி வந்துட்டான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சா கூட வந்து கண்டிப்பா வந்து உங்க மகன் உங்களுக்கு கிடைக்க மாட்டான். இனிமே எங்க போய் நின்னாலும் சரி, நீங்க வந்து விவாகரத்து கொடுத்தாலுமே கூட சரி, கண்டிப்பா உங்க மகன் உங்களுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது விவாகரத்து அப்படின்ற மாதிரி போனாலே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா அதே சமயம் நம்ம கையில இருந்துட்டு இப்போ விக்னேஷோட விக்னேஷ் வந்து அந்த எல்லைக்கு வந்து விடக்கூடாது, விக்னேஷோட மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும் அப்படின்றதுக்காக அவங்களும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன் புள்ள வேணும் அப்படின்னா நேரா எங்க வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா இப்போ நம்ம விக்னேஷ் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாற போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதாவது ஜெயிலுக்குள்ள போறாரு இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அதாவது இந்த மாதிரி குழந்தைய பிரிஞ்சு இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்ல போறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம், பொண்டாட்டியை நம்பாம இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோமே அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஜெயிலிருந்து வெளியே வரும்போது கண்டிப்பா விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நேரா தேவியையும் குழந்தையையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடி போக போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டோட ரெண்டு மாப்பிள்ளைங்களும், அதாவது ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கயலுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிக்கும், ரெண்டு பேரோட புருஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து மறுபடியும் வந்து நிற்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த வேதவல்லி இருந்துட்டு அந்த குடும்பத்தை விட்டுட்டு வா வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனா விக்னேஷ்க்கு தன்னோட பொண்டாட்டியும் புள்ளையும் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கேயே வந்து நிரந்தரமா தங்க போறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக போகுது. அதுவும் இல்லாம வேதவல்லிய அதாவது வேதவல்லியோட பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கேட்கல அப்படின்னாலே அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியா நடக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது நம்ம தேவி, அதுக்கப்புறம் விக்னேஷ், அந்த குழந்தை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஆனா இந்த வேதவல்லி இருந்துட்டு அடுத்தடுத்து நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும், அதுவும் இல்லாம விக்னேஷை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தே ஆகணும். விக்னேஷை போய் பார்த்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாரு விக்னேஷ், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையெல்லாம் விட்டு தள்ளு, உனக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், அடுத்ததா இன்னொரு குழந்தைய பெத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு இதுக்கு மேல எனக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படின்ற ஒரு பேச்ச எடுத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் அந்த ஒரு பேச்சையே எடுக்காதீங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்களோட முகத்திரைய கிழிக்கிற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அ இப்போ அந்த வேதவள்ளி இருந்துட்டு, ஐய்யயோ! இவன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கானே! மாறிட்டான் அப்படின்னா, அதுக்கப்புறம் நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. இப்ப என்ன பண்றது? ஒண்ணுமே புரியலையே! அதே மாரி வந்து இப்ப என்ன விக்னேஷ் மாறி தேவி பக்கம் போய் சாஞ்சுட்டான் அப்படின்னா, அதுக்கப்புறம் அவன மறுபடியும் கொண்டு வரது ரொம்பவே கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ வெளிய எடுக்கணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வெளிய வரப்போற விக்னேஷ் எல்லாத்தையும் மாறி, மறந்து, மாறி வந்து போற வரப்போறாரு அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதே மாரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கயல் இருந்துட்டு விக்னேஷ மாத்துறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்றாங்க. ஏன்னா தேவி வந்து தேவி கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சுட்டாங்க அப்படின்றதுனால, தேவியோட வாழ்க்கைய வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல நம்ம தேவி கேட்ட கேள்வி ஒவ்வொன்னும் நம்ம கயலோட மனசுக்குள்ளயே இருக்கு. அதே மாதிரி நம்ம எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கிட்ட சொன்னாங்க. "இந்த அசிங்கம், இந்த அவமானம் உனக்கு தேவையா கயல்? இதுக்காக தான் சொன்னேன். அமைதியா நம்ம தனி குடித்தனம் போயிடலாம். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அப்படியே விட்டு தள்ளு. அதே மாதிரி விக்னேஷும் தேவியும் ஒண்ணு சேர்ந்தா என்ன? சேரலனா என்ன? அந்த விக்னேஷோட குணம் உனக்கு நல்லாவே தெரியும். தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா மாற மாட்டா. தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வேணாம். நான் என் குழந்தைய பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி சொல்றா. அத்தோட இந்த பிரச்சனைய முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கயல் சொல்றத யாருமே புரிஞ்சுக்கல. அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே நான் சரி செய்றேன். அதாவது குழந்தைய கொண்டு போய் கொடுத்து கூட, குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நான் மறுபடியும் அ அதாவது அவங்க அம்மா, அப்பாவோட ரெண்டு பேர் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைப்பேன். அப்படின்ற மாரி என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா யாருமே அத கேட்கவே இல்ல. ஆனா கடைசியில இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து, உண்மையிலேயே நம்ம தேவி, அந்த விக்னேஷு, குழந்தை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்போது தான், நம்ம கயல் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயமே தெரிய வரப்போகுது. உண்மையிலேயே இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க போறாங்க. அதுலயும் இந்த அ அதாவது தேவி, அடுத்ததா அன்பு. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர கோவத்தோட, பயங்கர இதா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? அது எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பதிலடி குடுக்குற மாரி ஆகப்போகுது. நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துல சாதிச்சு, இந்த விக்னேஷ ஜெயிலுக்கு அனுப்புனாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.